கும்பகோணத்தில் விவசாய குறைதீர்க்கும் கூட்டத்தில் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் உடனே தூர்வாரக்கோரி விவசாயிகள் சார் ஆட்சியர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. கும்பகோணத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் சார் ஆட்சியர் தலைமையில் ஹிந்தியா தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாய சங்கம் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் விவசாயிகள் கும்பகோணம் அருகேயுள்ள பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை ஒன்றியம் வடவாறு பிரிவு புத்தூர் விக்கிரமானார் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் புத்தூர் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் அம்மாப்பேட்டை விவசாயிகள் சார் ஆட்சியரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. தொடர்ந்து அம்மாப்பேட்டை, பூண்டி, சாலியமங்கலம், கம்பர்நத்தம், அருந்தவபுரம், புளியக்குடி போன்ற இடங்களில் தொடக்க வேளாண்மை வங்கிகளில் பயிர்க்கடனுக்கு விண்ணப்பம் செய்த கடன் கிடைக்காமல் விவசாயிகள் காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக கடன் கொடுக்க உத்தரவு விடுமாறு வலியுறுத்தினர். உதவி ஆய்வாளர் மகாலட்சுமி கடன் கிடைப்பது கால தாமதப்படுத்தி வருகிறார். அவர் மீது தீய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.